Hi friends, welcome to DeepavinMaadiveedu. இன்றைக்கி அதிகாலையில் 4 மணிக்கே நான் எந்திரிச்சிட்டேன். 4 மணிக்கு எந்திரிச்சோடனே பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சமையல் வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பத்தி அல்லது சாம்பிராணி எது இருக்கோ அதை வந்து நம்ம வந்து அடுப்புக்கு நம்ம வந்து காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். காலையில் சீக்கிரத்துலேயே எந்திரிச்சு சமைச்சாதான் நம்ம வந்து பொறுமையாக டென்ஷனே இல்லாமல் சமைக்க முடியும். எப்போதுமே நாங்கள் அலாரம் வச்சுட்டு தான் எந்திரிக்கிறது. நைட்டு பார்த்திங்கன்னா இந்த சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டதை அந்த பாத்திரம்லாம் கொஞ்சம் போல் சிங்கில் இருந்தது. சரி, அதை கையோடு நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்திரம் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். சிங்கில் கொஞ்சம் போல தான் பாத்திரம் இருந்தது, அதனால நான் உள்ளேயே கழுவிட்டேன். நிறையா பாத்திரம் இருந்தால் தான் நான் வெளியில் போய் உட்காந்து கழுவுவேன். நிறையா பாத்திரம் இருந்துச்சுன்னா நம்ம உட்காந்துக்கிட்டு கழுவும் போது அவ்வளோக்கா வந்து நம்மளுக்கு உடம்பு கைவலி கால் வலி வந்து வலிக்கிறது தெரியாது. இன்றைக்கி டே ஃபுல்லாக என்னென்ன சமைக்கணுங்கிறத நைட்டே என் பொண்ணு லிஸ்ட்டு போட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. அதனால நான் வந்து ரிலாக்ஸாக சமைக்க முடியும். இல்லாட்டினா யோசித்துட்டே இருக்கணும், இது செய்வோமா அது செய்வோமான்னு யோசித்துட்டே இருக்கிறதுலே டைமும் போய்கிட்டே இருக்கும். இப்போ தான் டென்ஷனே இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்குது. அப்புறமா நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பயர் வகைகள், சிறுதானிய உணவுப் பொருட்கள் அதெல்லாம் நான் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறமா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வெஜ்ஜா அல்லது நான்வெஜ்ஜான்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் பியூர் வெஜ்ஜு தான், அசைவம் வந்து சாப்பிட மாட்டோம். ஒன்லி ஒன் சைவம் மட்டும்தான். என்னோடய விளாக்கில் வீடியோஸில் எல்லாமே சைவ சாப்பாடு மட்டும்தான் வரும். அதே சமயம் நம்ம பசங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் நம்ம வந்து ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்கோம். அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியான உணவுகளை சாப்பிட்டா தான் நம்மளால் உடம்பையும் மெயின்டைன் பண்ண முடியும், நல்லா உழைக்கவும் முடியும். ஓகேங்களா? ஒழுங்காக சாப்பிடாம நம்ம உழைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசியில் நம்ம உடம்பு ஒன்றும் இல்லாமையே போயிடும். உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம ஹஸ்பண்டாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் யாருமே நம்ம கூட இருப்பாங்க. உடம்பு நல்லா இல்லை கெட்டு போயிடுச்சு அப்படின்னா யாருமே நம்மளை வந்து பார்த்துக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நம்மளுடைய உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதிகமாக சம்பாதிக்க முடியும். உடம்பு ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அடிக்கடி சோர்வு வரும், ஏதோ சின்ன சின்ன உடம்புல வியாதிகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு ஏதோ சிம்பிளாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, சத்தான உணவாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் நம்மளுடைய பசங்களுக்கும் சத்துள்ள உணவுகள் கொடுக்கும் பொழுது அவங்க வந்து நல்லா படிப்பாங்க. அவங்க படிக்கிறது எல்லாமே ஞாபகத்தில் இருக்கும். அதனால் நம்மளும் ஆரோக்கியமாக இருந்துக்கலாம், நம்மளுடைய பசங்களையும் ஆரோக்கியமாக வளர்க்கலாம். 3 நேரமே நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. 3 வேளையுமே பார்த்திங்கன்னா அரிசியாக இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் மேரேஜ் ஆகிட்டு புகுந்த வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் 3 நேரமே சாதமாக சமைச்சு சாப்பிட்டனால அவங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா ப்ரெஷர், சுகர் இந்த மாதிரி நிறையா பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருக்குது. இப்போ கடைசியில் வயசும் அவங்களுக்கு அதிகமாயிட்டனால இப்போ உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காக நிறையா புதுசு புதுசாக ஹெல்த்தியான உணவு பூரா இப்போ சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு வந்து ஒட்ட மாட்டேங்குது. அதுக்காக தடப்புடலாக சமைக்கணும்னு கிடையாது. சிம்பிளான உணவாக இருந்தாலும் சரி, சத்தான உணவாக நம்ம வந்து சாப்பிட்டுக்கணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம். இன்றைக்கி சாதம் பார்த்தீங்கன்னா நான் சட்டிலே வடிச்சிட்டேன். குக்கர்லேயுமே அதிகமாக சாதம் சாப்பிடக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெள்ளன சீக்கிரத்துலேயே எந்திரிச்சாதான் நம்ம சட்டியில் சாதம் செய்ய முடியும். அதுக்கப்புறமா சவு சவு போட்டு நான் சாம்பார் வச்சுருக்கேன். பீன்ஸ் பாசிப்பருப்பு போட்டு பொரியல் வச்சுருக்கேன். இதுதான் எங்களோட லஞ்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.